ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து செப்டம்பர் நைன் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு செப்டம்பர் நைன் செவ்வாய்க்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ரெண்டு கார்டு ரெண்டு கார்டு வந்து ஜம்ப் ஆயிடுச்சு. அது வந்து மேஷம் ரிஷப ராசிகளுக்கு வச்சுக்கலாம். ஓகே, மூணாவது கார்டும் ஜம்ப் ஆயிருக்கு. ஓகே, யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு என்ன பலன், உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன, திருப்பங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன எச்சரிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மேஷம் ஜஸ்டிஸ், ரிஷபம் நைட் ஆஃப் வான்ஸ், மிதுனம் சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ், கடகம் எம்ப்ரஸ், சிம்மம் குயின் ஆஃப் வான்ஸ், கன்னி த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ், துலாம் டெவில் கார்டு, விருச்சிகம் நைட் ஆஃப் ஷார்ட்ஸ், தனுசு எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ், மகரம் டென் ஆஃப் பென்டகிள்ஸ், கும்பம் பேஜ் ஆஃப் கப்ஸ், மீனம் ஃபோர் ஆஃப் கப்ஸ். ஓகே, பன்னிரெண்டு ராசிகளுக்குமான கார்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதுக்கான ரீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான முழு பலனையும் இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசிக்கு பார்க்குறோம். ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப பே ஃபேராகவும் பேலன்ஸ்டாகவும் இருக்கணும். ஓகேவா, நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து நீங்கள் ஆனால் இன்னைக்கு நேர்மையாக தான் நடந்துப்பீங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலையாக இருக்கட்டும் இல்லை பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், சில உண்மைகள்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா, இத்தனை நாள் உங்ககிட்ட யாரெல்லாம் மறைச்சி இருந்தாங்களோ, சில உண்மைகளை மறைச்சி வச்சிருந்தாங்களோ, அந்த உண்மைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி லீகல் ஆர் டாக்குமெண்ட் ஒர்க் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியாக முடியும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசி டாரஸ் நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு நாளாக இருக்கும். ரொம்ப பேஷனேட்டாக நீங்கள் இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு வருது அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து நல்லா கெட்டியாக இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ துணிச்சல் காட்டணுமோ அந்த அளவுக்கு துணிச்சலாக இன்னைக்கு நீங்கள் செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுனம் ஜெமினாய் சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும். ஓகேவா, நீங்கள் மற்றவங்க கிட்டேருந்து ஏதாவது உதவியை வாங்கியாவது இன்னொருத்தங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. அதாவது உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் மற்றவங்க கிட்டேருந்து வாங்கியாவது மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பண விஷயங்கள்ல வந்து ரொம்ப பேலன்ஸ்டாகவே நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு அமையும். மோஸ்ட்லி நீங்கள் யார்கிட்டையும் இன்னைக்கு பண விஷயமா ஹெல்ப்புன்னு போய் கேட்க மாட்டீங்க, கேட்டாலும் உடனே கிடைச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகே, அடுத்து கடகராசி கேன்சர் எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நல்ல ஒரு அபண்டன்ஸ் இருக்கும், நல்ல க்ரோத் இருக்கும் உங்கள் லைஃப்பில், ஒரு கம்ஃபர்டான ஃபீலில் இருப்பீங்க இன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு சூப்பர் டேவாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்கும். வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ஃபேமிலிக்குள்ளேயா இருந்தாலும் சரி, பாராட்டுக்கள் கிடைக்கும், நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கெல்லாம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஹார்மோனியை இன்னைக்கு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா சிம்ம ராசி சிம்மம் லியோக்கு பார்த்தோம்னா குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க, ரொம்ப போல்டாக வந்து டிசிஷன்ஸ்லாம் எடுப்பீங்க, போல்டாக வந்து உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப துணிச்சலையும் தைரியத்தையும் வெளிப்படுத்துகிற மாதிரியே இருக்கும். மற்றவங்க பயப்படுற விஷயத்த கூட நீங்கள் அசால்ட்டாக செய்வீங்க இன்னைக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்ல வெளிப்படும். ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு நல்ல ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் வந்து மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுவீங்க இன்னைக்கு. ஓகேவா? உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. த்ரீ ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு டீம் ஒர்க் வந்து நல்ல கை கொடுக்கும், கொலாபரேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் தனித்து செயல்படுறதை விட டீம் ஒர்க்காக பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸை கொடுக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? யாரோ ஒரு மென்டர் இல்லை கைட் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ரைட். அடுத்து துலாம் ராசி டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ லிப்ராவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி இருக்கும் நாள் அப்படின்னா நீங்கள் சில டெம்டேஷன்ஸ் இல்லை நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நீங்கள் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டெவில் எனர்ஜி அப்படிங்கிறதுனால நெகட்டிவ் தாட்ஸ் வந்து இன்னைக்கு உங்களை ரொம்பவே டாமினேட் பண்ணும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு ஹேபிட்டுக்கும் எதுக்குமே அடிக்ட் ஆகிடக்கூடாது. லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்கள் girl friend or boy friend உங்கள் பர்சன் கூட நீங்கள் வந்து ரொம்பவும் இன்னைக்கு நெருக்கம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். ஓகேவா? ஸோ லெவலோட இருந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பழக்கங்கள் எல்லாம் நீங்கள் ஓல்டு ஹேபிட்ஸ் எல்லாம் விடணும். எந்த ஹேபிட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து அடிக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த ஹேபிட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அதால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? எல்லாத்துக்குமே ஒரு பவுண்டரி செட் பண்ணணும். இப்போ டெவில் எனர்ஜிங்கிறதே வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிறது தான். அந்த அடிக்ட் ஆகிறது மூலயமா பிரச்சனை வரும். சாதாரணமாக வந்து ஃபோனில் அதிகமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபோன் அடிக்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, ஃபோனில் நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகி இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒர்க் பிளேஸ்லேயோ ஃபேமிலிக்குள்ளேயோ அதாலேயே பிரச்சனை வரும், உங்களோட நிம்மதி கெட்டு போகும். ஓகேவா? சிக்கல்கள் ஏ ஏற்பட வாய்ப்பு. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ஹேபிட்க்கு அடிக்ட் ஆகிருக்கீங்களோ அதை விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. உங்களோட திங்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு டேவே உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சதை விடவும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஓகே, அதே மாதிரி குயிக் டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும். நீங்கள் ஆனால் அந்த இடத்துல நிதானமாக இருக்கணும். குயிக் டிசிஷன்ஸ்னாலுமே கூட யோசிச்சு சரியா தப்பா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆர்குமெண்ட்ஸை நீங்கள் இன்றைக்கி கம்பல்சரி அவாய்ட் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். சின்ன ஒரு ஆர்குமெண்ட் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆர்குமெண்ட்ஸை இன்னைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு உத்தமம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் ஹார்ட் ஒர்க் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்க்கும் இன்னைக்கு ஒரு சூப்பர் டே அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து உங்களோட டெடிகேஷனை வந்து மற்றவங்க வந்து ரொம்ப அட்மையர் பண்ணுவாங்கப்பா, எவ்வளோ டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க எல்லா விஷயத்துலையுமே, ஃபேமிலிலையும் சரி, ஒர்க் பிளேஸ்லேயும் சரி, ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயும் சரி, உங்களோட டெடிகேஷன் வந்து பேசப்படும் இன்னைக்கு. ஓகேவா? உங்களோட ஹார்ட் ஒர்க்கை மற்றவங்க பேசுவாங்க. நீங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க் எல்லாருக்குமே இன்னைக்கு தெரியும், அதற்கான பலன் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி புதிய விஷயங்கள் எதையாவது கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. ஓகேங்களா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டென் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. டென் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஃபேமிலியில் ஒரு ஒரு நல்ல ஹாப்பினஸை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, வெல்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி எல்லாமே வந்து அதிகமாகும். இன்னைக்கு நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஃபேமிலிலையும் சரி உங்கள் சரௌண்டிங்லையும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். ஸ்பெஷலி வெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? வீட்டில் வந்து நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். ஃபேமிலி பாண்டிங் வந்து அதிகமாகும். ரிலேட்டிவ்ஸ் கூட வந்து ஒரு ஒரு மீட் இருக்கும். ரிலேட்டிவ்ஸ் வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அவங்க கூட ஒரு பாண்டிங் வந்து நல்ல டீப் ஆகிறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி பண விஷயங்கள்ல வந்து இன்னைக்கு நல்ல க்ரோத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ரொம்ப நாளாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் வந்து இன்னைக்கு உங்கள் கைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம்னா page of cups. Page of cups சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு லவ் மெசேஜஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கும். சர்ப்ரைஸான சம்பவங்களை நீங்கள் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து இன்னைக்கு அதிகமாகும். நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லையா இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையா இருக்கட்டும், ரொம்ப க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவீங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களுக்கு வந்து இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒருத்தராவது புதுசாக அறிமுகம் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து பைசஸ் மீனராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஃபோர் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்க கொஞ்சம் போர்டமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு ஒரு திருப்தியே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் இன்னைக்கு. டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இன்னைக்கு நீங்கள் அதிகமாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வர வாய்ப்புகளை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் கண்ணுக்கு எதிர்க்க வர வாய்ப்பை கூட அப்படியே ஜஸ்ட் லைக் தட்னு நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மிஸ் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த வாய்ப்புகள் வந்தாலுமே அதை இக்னோர் பண்ணாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது ஒரு சின்ன வாய்ப்பு மாதிரி தெரியும், அதனால நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம், மிஸ் பண்ணிடலாம். ஆனால் அதுவே நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு அடடா மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப பெரிய வருத்தத்தையும் வலியும் கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும். ஸோ எந்த வாய்ப்பையுமே இன்னைக்கு இக்னோர் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் இன்னைக்கு ஹோல்ட் பண்ணி வைங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? இதுதான் உங்களுக்கு முக்கியமான மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். இல்லை மெடிடேஷன் பண்ணுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு மெசேஜ் தான் வந்திருக்கு. துலாம் ராசிக்கு மட்டும் டெவில் கார்டு வந்திருக்கு. மற்றது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான கார்ட்ஸ் தான். ஸோ வந்து சில ராசிகளுக்கு பார்த்தோன்னா க்ரோத், அபண்டன்ஸ், சக்ஸஸ் இது எல்லாமே வருது. அதே மாதிரி குறிப்பாக வந்து எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு பாருங்க. எம்ப்ரெஸ் கார்டு கடகராசிக்கு எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ எம்ப்ரெஸ் கார்டு, அதே மாதிரி டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. மகர ராசிக்கு டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி குயின் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு சிம்ம ராசிக்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல சக்ஸஸ், ஒரு க்ரோத், ஒரு நல்ல வளம், வெல்த், செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிலருக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சேலஞ்சஸ் இருக்கும். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தோன்னா குறிப்பாக இந்த துலாம் ராசிக்கு டெவில் கார்டு வந்திருக்கு. அண்ட் then மீன ராசிக்கு ஃபோர் ஆஃப் கப்ஸ். இவங்க ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வந்து இன்னைக்கு டே சுமாராக தான் இருக்கும். பட் அது உங்கள் கையில் தான் இருக்குது, அதை ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போகிறது. ஓகேங்களா? ஆனால் அது வந்து ஒரு நீங்கள் ரியலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாள் தான். இந்த துலாம் ராசிக்கும் மீன ராசிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியலைஸ் பண்ணணும், அது மூலியமாக உங்களுக்கு ஒரு க்ரோத் இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகே, இது வந்து ஜென்ரல் ரீடிங், பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களும் இந்த ராசி பலனை பார்த்து பயன்பெறுற மாதிரி இதை ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.